டெல்லி சென்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ரயில்வேத்துறை அமைச்சர் இவங்களை வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அதிமுகவில் முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றினா நாங்கள் அதை பற்றி பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டை வச்சிருக்கிறாரு டிடிவி தினகரன். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக நான் இதைத்தான் சொல்லிட்டு வரேன், ஒற்றுமையை வலியுறுத்தி அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களும் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துருச்சு. திமுக வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணியாக இருக்குது. அது திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக வந்து பலமாக இருக்கணும். அதிமுக பலமாக இருந்தால் தான் அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு முயற்சியில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஈடுபட்டுருக்காங்க. மூன்று ஆண்டுகளாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதையே தான் சொல்லிட்டு வர்றாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். செப்டம்பர் அஞ்சாம் தேதி மனந்திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திச்சாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா திமுக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளே அதற்கான வந்து ஒரு வேலைகளை இந்த கருத்துக்களை வந்து பரிசீலனை பண்ணால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அந்த தேர்தல் பரப்புரையின் போது நான் வந்து கலந்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. உடனே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு பொதுச் செயலாளருக்கே வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் கெடு கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாரு, இது மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் பொறுப்புல இருந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து நீக்கிட்டாங்க. இப்போ அவர்களை சார்ந்தவங்க எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டாங்க. இப்போ ஒரு பொதுச் செயலாளராக அவர் கடமையை வந்து செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து பேசிக்கிட்டாலுமே இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். தன்னை எதிர்த்தவங்களை பூராத்தையுமே வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டே இருந்தால் கடைசியில் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் மிஞ்சுவார். அவர் யாருக்கு ஓட்டு போடுவார் அப்படின்னா அவரும் திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு அமைதியாக இருந்துருவார். இப்போ அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது மக்களோட கருத்தாகவும் இருக்குது, அதிமுகனுடைய அடிப்படை தொண்டர்களுடைய கருத்தாகவும் வந்து இருக்குது. அதை வந்து செங்கோட்டையன் வந்து வெளிப்படுத்தினார். செங்கோட்டையன் மேலே ஒரு பொதுச் செயலாளராக ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாரு அப்படின்னா பொதுச் செயலாளராக எப்படி வந்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த உரிமையை பறித்து தான் எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு பொதுச் செயலாளராக நம்ம தன்னைத்தானே வந்து அறிவிச்சுக்கிட்டார். இது தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த விதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புமே வந்து கிடையாது. இப்போ ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஓரளவு வந்து ஒருங்கிணைப்பை பற்றி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவு வந்து கிடைச்சது. கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற குன்னம்பாளையத்தில் அந்த ஆதரவாளர்கள் எல்லாருமே போய் செங்கோட்டையனுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவித்தாங்க. உங்களுடைய எண்ண எங்களுடைய எண்ணத்தை நீங்கள் வந்து பிரதிபலிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதரவு வந்து தெரிவித்தாங்க.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதிமுக ஒருங்கிணைப்புங்கிற ஒரு முயற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து நான் ஹரித்துவார் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு முந்தா நாள் வந்து கிளம்புனாங்க. கிளம்பும்போது செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லிட்டு போனாங்க, நான் ஹரித்துவார் போகிறேன், மன நிம்மதிக்காக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போனாங்க. டெல்லியில் தங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அங்கே வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் ரயில்வே துறை அமைச்சரையும் வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் நிகழ்வுகள், கட்சியினுடைய எப்படி வந்து ஒவ்வொன்றா வந்து பிரிஞ்சு கிடக்கிறது, அந்த அரசியல் நிலைப்பாட்டை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக செங்கோட்டையன் அவர் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ ரயில்வே மினிஸ்டரையும் வந்து பார்த்து ஈரோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி கல்லூரியில் போக வேண்டிய அந்த மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதுக்கான ஒரு ஏற்பாடுகளை ப பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் ரயில்வே அமைச்சர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. நேற்று மதியம் ஒரு ரெண்டரை மணி போல் கோவை விமான நிலையம் வந்தாங்க. இங்கே வந்து தொண்டர்களெல்லாம் வரவேற்பு வந்து கொடுத்தாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா கோவை மாநகர மாவட்டம் சார்பாக வந்து வரவேற்பு வந்து கொடுக்கப்பட்டது. அப்போ வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் செங்கோட்டையன் அவர்கள் இதைத்தான் வந்து சொன்னாங்க. நான் வந்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்தேன், நிதியமைச்சரை சந்தித்தேன், ரயில்வே மினிஸ்டரை சந்தித்தேன், கட்சியினுடைய நடவடிக்கைகளை பற்றி நாங்கள் பேசினோம், இது கட்சி ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. கட்சி ஒருங்கிணைப்புக்காக நான் வந்து தொடர்ந்து அந்த பணியில் வந்து ஈடுபடுவேன் அப்படிங்கிறத செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து பெரிய குளத்தில் வந்து இது சார்பாக வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தியிருக்கிறாங்க. அப்போ வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது எப்படின்னா, முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த எண்ணமும் செயலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நான் வந்து மூணு வருஷமாக நான் வந்து நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். கட்சி ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத மூணு வருஷமாக நான் வந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். யாருக்கு அதுலேயும் வந்து விட மாட்டேங்குது. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. டெல்லியில் துணை ஜனாதிபதி தேர்தல் நடக்கும்போது அமித்ஷா அவர்களை வந்து தம்பிதுரை அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து செங்கோட்டையன் சந்தித்தது பற்றி என்கிட்ட எதுவுமே அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தம்பிதுரை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, தம்பி தம்பிதுரையினுடைய கருத்துக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்ததுக்கு அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு சார்பாக வந்து தர்மர் அவர்கள் வந்து ராஜ்யசபா எம்பியாக இருக்காங்க. அவங்க அவங்களுடைய எங்களுடைய ஆதரவு வந்து சிபி ராதாகிருஷ்ணன் தான் சொல்லி அவங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதிமுகவை ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாருமே வந்து கூடி வந்துட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எதிரிகளை தான் அதிகமாக வந்து வளர்த்துக்கிட்டே வர்றாரு. எதிரியாக இருக்கிறவங்கள பூரா வந்து அரவணைச்சு ஒன்று சேர்ந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும், வெற்றி பெறணும், முதலமைச்சராகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது.
அதிகமாக வந்து எதிரிகளை வளர்க்குறது நல்லதுங்கிறீங்களா? நல்லதே கிடையாது. அந்த எதிரிகளை ஒருங்கிணைத்து செயல்பட்டு போனால் தான் ஒரு தலைமைக்குரிய பண்பு. அந்த ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் அவருக்கு வந்து தலைமை பண்புங்கிறது கிடையாது, அது ஒரு துளியும் கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா எதிர்த்து பேசுனா அப்போ உடனே வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டா, அப்போ இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டான்னா கடைசியில் எடப்பாடி பழனிசாமி எங்கேயும் போய் நிற்பார், தனி ஆளாக நிற்பார். ஏன்னா ஒரு அரசியல் ப தலைமை வந்து அவருடைய பண்புங்கிறது எப்படி இருக்கணும், ஒரு அரசியல் ரீதியாக நாகரிகமாக வந்து எதிர்க்கணும். ஒரு கட்சியினுடைய கட்டுக்கோப்புக்கு மீறி செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்க கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும். அதை மீறி செயல்பட்டால் நீங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கலாம். இப்போ கட்சியினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காம போச்சு. என்னை மீறி எப்படி நீ செய்தியாளர் சந்திப்பு நடத்தலாம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் அப்படி பெரிய ஒரு தலைவர் ஒன்றும் கிடையாது. செங்கோட்டையன் வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து கட்சியில் இருக்கிறாரு, கிளைச்சலாக இருந்தார், அமைச்சராக இருந்தாலும் கட்சியில் பல்வேறு பொறுப்புகள் இருந்தவர். அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு அப்படின்னா அவர் ஒன்றும் ஆதரவு சொல்லுங்கள், இல்லை அதை பரிசீலனை பண்ணணும்னு சொல்லுங்க சொல்லணும். ஒரு கட்சியினுடைய பொறுப்புலேருந்து வந்து தூக்குறோம் அப்படின்னா அப்போ நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து இருக்கிறாரு. இதை வந்து தொண்டர்கள் தொண்டர்களும் பொதுமக்களுமே பார்த்தீங்கன்னா அதிமுகனுடைய தலைமையை எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிறல. பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல நெருக்கடிகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு என்டிஏ கூட்டணி விட்டு ஒவ்வொரு கட்சிகளாக வந்து வெளியேறிட்டு இருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் வெளியேறினாங்க, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், இப்போ ஜான் பாண்டியன் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளாக வந்து வெளியேறாங்க. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கட்சிகளை ஒருங்கிணைக்க தவறிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதுதான் மிகப்பெரிய தோல்வியும் கூட. நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட வந்து ஒரு பேசி நாங்கள் வந்து ஒரு முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு துரோகத்துக்கு எதிராக தான் நாங்கள் வந்து விலகி வந்து கட்சியை ஆரம்பித்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு துரோகத்தை வந்து தோளில் தூக்கி சுமக்க நாங்கள் ஒன்றும் தயாராக இல்லை. அதனால தான் நாங்கள் கூட்டணி விட்டு வெளியில் வந்தோம். அப்படியே நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே வரணும், நாங்கள் மறுபடி பரிசீலனை செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதிமுகவில் வந்து இது முதலமைச்சர் வேட்பாளராக வேறு யாராவது இருந்தால் நாங்கள் வந்து அதை பற்றி நாங்கள் பேசுவோம் அப்படின்னு வந்து ஒரு நிபந்தனை வந்து வீச்சிருக்காங்க. நாங்கள் கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இது முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தின்னு சொல்லி பார்த்தோம்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து ம டெல்லியில் போய் பாஜகனுடைய தலைவர்களை வந்து சந்தித்தது, டிடிவி தினகரன் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் மாற்றினா தான் நாங்கள் கூட்டணிக்குள்ளே வருவோம் அப்படின்னு சொன்னது, செங்கோட்டையன் அவர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கால் பண்ணி அந்த கட்சியினுடைய ஒற்றுமையை பற்றி அதனுடைய மேற்கொள்ளக்கூடிய பணிகளை பற்றி வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ ஒற்றுமைக்கான குரல் வந்து ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு பொதுச் செயலாளர் அறிவித்து களத்துக்குள்ளே போனாலுமே மக்கள் வந்து ஏற்றுக்கிறல. போகிற இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா பிரிவினையை தூண்டுற மாதிரியான ஒரு பேச்சுக்கள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. திண்டுக்கல் பக்கத்தில் ஆத்தூரில் அவர் பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரு தரப்பிற்கும் இடையே வந்து சுமூகமான ஒரு உறவு இருக்குது. அந்த உறவுல வந்து பெரிய விரிசலை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அவர் வந்து பேசி இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் வந்து கண்டித்து இருக்கிறாங்க. வந்து அந்த ஒருங்கிணைப்புக்கான பேச்சுவார்த்தையில் திருமதி சசிகலா, டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நன்றி, வணக்கம்.